அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two two A இந்த சிலபஸில் எந்தெந்த டாப்பிக்லாம் நீங்கள் வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்து படிக்கணும், எந்தெந்த டாபிக் அதாவது எந்தெந்த யூனிட்லாம் நீங்கள் வெயிட்டேஜ் கம்மியாக கொடுத்து படிக்கலாம், அதே போல் வெயிட்டேஜ் கம்மியாக கொடுத்து படித்தாலும் அந்த யூனிட்டில் எந்தெந்த டாப்பிக்லாம் இன்னும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கலாம், இந்த மாதிரியான தகவல்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நான் புதுசாக படிக்கிறேன் சார், சிலபஸ்க்கான பிடிஎஃப் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவுக்குள்ள நான் பிடிஎஃப்பும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த தமிழில் இருக்கக்கூடிய சிலபஸ்க்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் ரெஃபர் பண்ணிட்டு புதுசாக படிக்கணும் பிரிண்ட் அவுட் போட்டு படிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு சிலபஸில் பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல பத்து யூனிட் கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட் எயிட்னா என்ன, யூனிட் நைன்னா என்ன, அந்த வேர்டு மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருந்தீங்க. ஸோ முதல்ல என்னென்ன யூனிட் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிலபஸில் பத்து யூனிட் கொடுத்துருப்பாங்க. ஜிஎஸ்க்கு மட்டும் நான் சொல்கிறேன், சரிங்களா? முதல்ல என்னென்ன யூனிட் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? யூனிட் ஒன் அப்படின்றது பொது அறிவியல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. சயின்ஸில் நம்ம ஃபிசிக்ஸ் படிக்கணும், அப்புறம் கெமிஸ்ட்ரி படிக்கணும், அப்புறம் பயாலஜி, சரிங்களா? பயாலஜியில் உங்களுக்கு பாட்னி, ஜுவாலஜி ரெண்டுமே சேர்ந்து பயாலஜி அப்படின்னு வந்துடும். ஸோ ஃபிசிக்ஸில் இருக்கக்கூடிய வினாக்கள், அதே போல் கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய வினாக்கள், அதே போல் பயாலஜி, இது மூணுமே சேர்ந்து தான் உங்களுக்கு அறிவியல் அப்படின்னு இருக்கும். இதிலிருந்து கொஷின்ஸும் உங்களுக்கு ஆட் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ எடுத்த உடனே சிலபஸில் ஃபஸ்ட்டு சயின்ஸ் இருக்குது அப்படின்ட்டு சயின்ஸ்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து உடனே சயின்ஸை ஸ்டார்ட் பண்ணி எடுத்த உடனே நான் பேரிடத்தின் இயல்பு, பொதுறியலுடைய விதிகள், இயக்கவியல் இந்த மாதிரி உடனே ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு படிக்க வேண்டாம். எதுக்கு வெயிட்டேஜ் அதிகம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு, ஏன்னா நம்ம கட்டாக ரீச் பண்ணால் போதும், இரநூறுக்கு இரநூறு வாங்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ அதுக்கு படித்தா போதுமானது, சரியா? இந்த மார்க்கை நமக்கு ஃபைனலுக்கு எடுத்துக்க போகிறதில்ல. ஸோ முதல்ல பொது அறிவியல் இருக்குது. இதில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிக்கணும். அதே போல் நடப்பு நிகழ்வுகள் அலகு இரண்டு யூனிட் டூ பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துருப்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸில் எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாகவும் இருக்கும், புவியியல் சம்மந்தமாகவும் இருக்கும், தமிழ் சம்மந்தமாகவும் இருக்கும், வரலாறு சம்மந்தமாகவும் இருக்கும், அறிவியல் சம்மந்தமாக இருக்கும், கலைகள் சம்மந்தமாகவும் இருக்கும். எல்லா சம்மந்தமாகவும் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிக்க போகிறோம். அடுத்து மூன்றாவது யூனிட் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் புவியியல் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்தியாவின் புவியியல் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமான டாப்பிக்கும் இருக்குது. அதே போல் எந்த ஸ்டாண்டர்டில் நீங்கள் நல்லா படிக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அலகு மூணுன்றது இந்தியாவின் புவியியல், அப்புறம் அலகு நாலுன்றது இந்தியா இந்தியாவுடைய வரலாறு மற்றும் பண்பாடு, சரியா? இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியாவே ரொம்ப முக்கியமான ஏரியா தான், சரிங்களா? ஹிஸ்ட்ரியோடைய டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். அதே போல் இந்திய ஆட்சியல் இதுவும் ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்திய பொருளாதாரம், இதில் செலக்டிவாக நீங்கள் படிக்க முடியும். கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாகவும் எக்கனாமிக்ஸும் உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். நான் முதல்ல என்னென்ன யூனிட் இருக்குது அப்படின்றத சொல்கிறேன். நாலாவது யூனிட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்தியாவின் வரலாறும் பண்பாடும், அதே போல் ஐந்து அப்படின்னு பார்க்கும்போது பாலிட்டி இருக்கும். ஆறாவது யூனிட் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய பொருளாதாரம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஏழாவது யூனிட் பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய தேசிய இயக்கம், ஐஎன்எம் டாபிக் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? இந்த ஐஎன்எம் டாபிக் மறுபடியும் யூனிட் எயிட்டில் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். யூனிட் எயிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து கிட்டத்தட்ட ஐஎன்எம் டாபிக் மாதிரி தான் உங்களுக்கு, சரிங்களா? பெரும்பாலான தகவல்கள் இங்கேயே நீங்கள் படிப்பீங்க, சரியா? லீடர் சம்மந்தமாகவும் படிப்பீங்க, அதே போல் விடுதலை போராட்டம் சம்மந்தமான தகவலும் இங்கே படிப்பீங்க. விடுதலை போராட்டத்தில் பல்வேறு நிலைகள் இருக்கு இல்லையா, இங்கேயும் நீங்கள் படிப்பீங்க, அங்கேயும் நீங்கள் படிப்பீங்க. So I N M topic double weightage அப்படின்ற மாதிரி யூனிட் எயிட்டில் அதிகமான வினாக்கள் வரும். ஸோ யூனிட் எயிட் அப்படின்றது தமிழ் சம்மந்தமான தகவல் படிப்பீங்க, வரலாறு சம்மந்தமான தகவல் படிப்பீங்க, ஐஎன்எம் சம்மந்தமான தகவலும் படிப்பீங்க, சரியா?
தமிழ் சமுதாய வரலாறு அப்படின்ற ஒரு வேர்டுக்குள்ளே தென்னிந்திய வரலாறுமே உள்ளடக்கம் தான். சங்ககாலம் முதல் இக்காலம் வரலாறு தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு அங்கேயுமே தமிழ் சம்மந்தமான தகவல்களும் வந்துடும். சரியா? திருக்குறள் இருக்குது, திருக்குறளுக்கு உங்களுக்கு டாபிக் கொடுத்துருக்காங்க, அந்த டாபிக் நம்ம படிக்கணும். புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளை நம்ம படிக்க போகிறோம். திருக்குறள் சம்மந்தமான கொஷின்ஸை நிறைய நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். படிக்கிறத தாண்டி ப்ராக்டிஸ் நல்லா படிக்கணும். சரியா? நிறைய கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணால் தான் பெட்டராக இருக்கும். குரூப் ஃபோரில் உங்களுக்கு யூனிட் நைனில் கம்மியான டாபிக் கொடுத்துருப்பாங்க. But group two two A அப்படின்னு வரும்போது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பெரிய சிலபஸாக இருக்கும். பட் இதுக்கு படிக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு நீங்கள் வெயிட்டேஜ் கொடுக்குறது மற்ற டாப்பிக்கு வெயிட்டேஜ் கொடுக்கலாம். ஏன்னா கொஷின்ஸ் எந்த அளவுக்கு கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க, ப்ளூ பிரிண்ட்டில் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு மாதிரி மாறும். சரியா? சில டாபிக் வெயிட்டேஜ் அதிகமாக இருக்கும், சில டாபிக் வெயிட்டேஜ் கம்மியாக இருக்கும், சில டாபிக் கொஷின் கேட்கலாம், கேட்காம போகலாம். போன டைம் கேட்டிருப்பாங்க, இந்த டைம் கேட்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. திடீர்னு தேவையில்லாத ஒரு டாப்பிக்கில் கூட கேட்க முடியும். அதாவது சிலபஸ் சம்மந்தமான ஏதோ ஒரு டாப்பிக்கில் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகம்ன்றதான் மெயின் டாபிக். சரி, அதுக்குள்ளே இந்த டாபிக் மட்டும்தான் சார் அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் இங்கே கொஷின் பண்ண முடியாது. எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன், இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு அப்படின்னா அதுதான் சிலபஸ் டாபிக், மெயின் டாபிக் அதுதான். சரிங்களா? அதுக்குள்ளே நமக்கு ஏதாவது ஒரு டாபிக் கொடுக்கல, நமக்கு சாளுக்கியர்கள் சம்மந்தமாக கொடுக்கல சார், சிலபஸ் சாளுக்கியர்ன்ற வார்த்தை இல்லை அப்படின்லாம் நம்ம ஒரி பண்ணக்கூடாது. சரிங்களா? ஏன்னா இந்தியாவின் வரலாறு பண்பாடு, அது மட்டும் இல்லாமல் தென்னிந்தியாவின் வரலாறுன்னும் போது அதுவும் வந்துடும். முடிஞ்ச வரையும் நம்ம மேக்ஸிமம் டேட்டா எந்த அளவு புக்கில் கவர் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து படிச்சுக்கலாம். பட் இந்த சிலபஸ் சப்பார்ட் சப் டாபிக் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்கு வெயிட்டேஜ் அதிகமாக கொடுத்தா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அப்புறம் யூனிட் நைன் நான் சொல்லிட்டேன், யூனிட் நைனில் வெயிட்டேஜ் கம்மியாக கொடுத்துக்கலாம். அப்புறம் மேக்ஸ். சரிங்களா? மேக்ஸில் வந்து நமக்கு இருபத்தஞ்சி கொஷின்ஸ் கேட்குறாங்க. அப்போ ஒரு யூனிட் அவுட்டு, இருக்கக்கூடிய பத்து யூனிட்டில் பத்து யூனிட் இருக்கா, இதில் ஒன்பது யூனிட் தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஒரு யூனிட் மேக்ஸ், அதில் இருபத்தஞ்சி கொஷின்ஸ் அப்படியே கேட்க போகிறாங்க. அப்புறம் தமிழ் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், தமிழில் நமக்கு நூறு கொஷின்ஸ் கேட்க போகிறாங்க. இந்த தமிழில் நூறு கொஷின் அப்படின்றது நமக்கு ப்ரிலிம்ஸ் மட்டும் இல்லாமல் மெயின்ஸ்லேயும் பார்ட் ஏ யூஸ் ஆகும் அப்படின்றத ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரிங்களா? நான் உங்களுக்கு ஒவ்வொரு டாப்பிக்கும் என்னென்ன லெசன்ஸ் படிக்கணுன்றதும் தனி வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு வெயிட்டேஜ் எது எதுக்கெல்லாம் வெயிட்டேஜ் கொடுத்து படிக்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சரிங்களா? மேக்ஸ்க்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி. சரிங்களா? அதாவது ஜீரோ அப்படின்னு வச்சுக்கலாம். ஜீரோனா எல்லாத்துக்கும் மேலே. சரிங்களா? ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டிக்கும் மேலே மேக்ஸ் வந்து இருக்கக்கூடிய ஜிஎஸ்ல மேக்ஸ் தான் ஃபஸ்ட் அப்படின்னு பிளான் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? ஸோ ஜீரோ அப்படின்னா கம்பல்சரி அது இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரியா? இது விட்டுறவே கூடாது. அடுத்து ஃபஸ்ட்டு வெயிட்டேஜ் எது கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ் ஏற்கனவே படிப்பீங்க. அதாவது தமிழ்நாடுடைய சமுதாய வரலாறு, தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்ககாலம் முதல் இக்கால வரலாறு, தமிழ் இலக்கிய வரலாறு, இது எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி படிப்பீங்க. திருக்குறளும் படிப்பீங்க. சரியா? ஏறக்குறைய பாதி வந்து ஏற்கனவே படிச்சிருவீங்க. அப்போ யூனிட் எயிட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுங்க. சரியா? முதல் முக்கியத்துவம். ஓகே, இங்கேயே கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு கொஷின்ஸ் வந்துடும்.
இதுவே நான் சொல்கிறேன். நீங்கள் ஐஎன்எம் டாபிக் பிரிக்கிறீங்க பிரிக்கல அப்படின் போது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் இங்கேயே வந்துடும். சரியா? திருக்குறளாக இருக்கலாம், இல்லை ரோமன் த்ரீயாக இருக்கலாம், ரோமன் ஃபோராக இருக்கலாம். விடுதலை போராட்டம் தமிழ்நாட்டின் பங்கு, ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி தான் ரொம்ப முக்கியமான டாபிக். விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, இது வந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன பாடங்கள் இதுக்கு படிக்கணும் அப்படின்றத நான் தனி வீடியோவில் உங்களுக்கு வேர் டு ஸ்டடி அப்படின்னு நான் கொடுக்குறேன். எல்லாத்துக்குமே வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஒவ்வொரு டாப்பிக்கும் எங்கே படிக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு எதுக்கு முக்கியத்துவம்னா யூனிட் எயிட், இது எல்லாமே சேர்ந்து Roman one, Roman two, Roman three, Roman four. இதில் ரோமன் த்ரீக்கும் ரோமன் ஃபோருக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுங்க. ஏன் அப்படின்னா இது திரும்பவும் உங்களுக்கு ஐஎன்எம்ல வருது. இங்கே படிக்கிறீங்க இல்லையா, இந்திய தேசிய இயக்கம், இங்கே மறுபடியும் அந்த டாபிக் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும். சரியா? அப்போ ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி யூனிட் எயிட்டு கொடுங்க. சரியா? இதில் நீங்கள் ப்ரியாரிட்டியை மாற்றிக்கலாம் சார். அதான் ப்ரியாரிட்டி மாற்றிக்கலாம்னா அந்த டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது நீங்கள் வந்து செகண்ட் நான் இப்படி படிக்கிறேன், தேர்ட் இப்படி படிக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. ஆனால் கம்பல்சரி அந்த நாலு ஏரியாவை கவர் பண்ணிடணும். நாலு சப் சப்ஜெக்ட்ஸை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிடணும். சரியா? செகண்ட் ப்ரியாரிட்டி எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னா அதிகமான வினாக்கள் பாலிட்டியில் கேட்குறாங்க. யூனிட் எயிட்டுக்கு அப்புறம் அதிகமான வினாக்கள் பாலிட்டியில் கேட்குறாங்க. சரியா? ஸோ இரண்டாவது முக்கியத்துவம் யூனிட் எயிட் ஃபஸ்ட்டு, அப்புறம் செகண்ட் வந்து எதுக்கு கொடுக்குறீங்க, இந்திய ஆட்சியல். இதில் இந்திய அரசியலமைப்பு இருக்கும், அதே போல் குடியுரிமை, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் கொடுத்துருப்பாங்க. ஒன்றிய நிர்வாகம், நாடாளுமன்றம், மாநில நிர்வாகம், அதே போல் உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கும், சட்டமன்றம் இருக்கும். ஸோ எல்லா டாப்பிக்குமே நீங்கள் கவர் பண்ண போகிறீங்க. எப்படி கவர் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம பாலிட்டிக்கான இண்டெக்ஸ் வந்து நம்ம புக்கில் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், என்னென்ன லெசன்ஸ் ஆர்டர் கொடுத்துருக்கோம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு டாபிக் இருக்குன்னா அது புக்கில் எங்கே இருக்குது, வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருப்போம். அந்த ஆர்டரில் படிச்சினாவே போதுமானது. சரியா? ஏன்னா பேசிக்லேருந்து நீங்கள் எப்படி கவர் பண்ணிட்டு வரணும் அப்படின்றதும் கொடுத்துருப்போம். சிலபஸுமே கிட்டத்தட்ட அப்படி தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி தான் அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்திய அரசம்னா புக்கில் எங்கே படிக்கணும், எந்தெந்த ஸ்டாண்டர்டில் படிக்கணுன்றதை இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். அது தனி வீடியோ, பாலிட்டிக்கு தனி, ஹிஸ்ட்ரிக்கு தனியும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? ரெண்டாவது வந்து பாலிட்டி படிங்க. அப்புறம் மூன்றாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுடைய வரலாறு பண்பாடு. சரியா? மூன்றாவது முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்கணும்? இப்போ இது கொஷின் கவுண்ட் ஏற்கனவே என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத தனி வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து பேஸ். ஸோ இப்படி தான் நீங்கள் படிக்கணும். ஏன்னா இதே கொஷின் கவுண்ட் அடுத்த டைம் ஹிஸ்ட்ரியில் பத்து கொஷின்ஸ் கேட்பாங்க, பாலிட்டியில் அதே பன்னெண்டு கொஷின் பதிமூணு கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட பத்து கொஷின் பக்கம் வந்துடும், இல்லை குறைந்தபட்சம் எட்டு கேள்வியாவது கேட்டுருவாங்க. இப்போ பாலிட்டியில் பன்னெண்டு கொஷின் பதிலாக எட்டு கொஷின் கேட்டு ஹிஸ்ட்ரியில் பன்னெண்டு கொஷின் அவங்க மாற்றலாம், மாற்ற முடியும். அது நம்ம ஏன்னு கேட்க முடியாது. அப்போ என்ன வெயிட்டேஜோ அதுக்கு முதல்ல நம்ம தயாராகிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த ஏரியாவிலேருந்து வரும். ஆனால் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுத்து படிக்கிறத விட யூனிட் எயிட்டு கொடுத்து படிக்கும் போது நம்ம ஈஸியாக ஸ்கோர் பண்ணிட முடியும். கட் ஆஃப் தான் நமக்கு முக்கியம். சரியா? ஸோ தேர்டு வந்து ஹிஸ்ட்ரி சொல்லிட்டேன். அப்புறம் ஃபோர்த் நீங்கள் என்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா ஐஎன்எம் டாபிக் நான்காவது. சரியா? இதுக்கு கொடுங்க.
நான்காவது முக்கியத்துவம் ஐஎன்எம் டாபிக். இந்த ஐஎன்எம் கிட்டத்தட்ட பாதி சிலபஸை நீங்கள் இங்கேயே படிச்சிருவீங்க. இங்கே ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்கால எழுச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இங்கேயே நீங்கள் படிப்பீங்க. சரியா? இங்கே இருக்கு இல்லையா? ஸோ படிக்கக்கூடிய டாபிக் தான், ஏற்கனவே இங்கே படிக்கக்கூடிய டாபிக் தான் அங்கேயும் நீங்கள் படிப்பீங்க லீடர் சம்மந்தமாக. சரியா? ஸோ ஐஎன்எம் டாபிக் கிட்டத்தட்ட யூனிட் எயிட்டில் படிக்கும் போதே பாதி படிச்சிருவீங்க, திரும்பவும் நமக்கு ரிப்பீட் ஆகக்கூடியதான். ஸோ நான்காவது முக்கியத்துவம் எது கொடுக்குறீங்க? ஐஎன்எம் டாபிக் கொடுக்குறீங்க. சரியா? ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐந்தாவது எதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மேலே கரண்ட் அஃபேர்ஸும் கொடுத்துருப்பாங்க, ஜாகிரஃபியும் கொடுத்துருப்பாங்க. சரியா? ஜாகிரஃபியில் முதல்ல செலக்டிவாக படிங்க. செலக்டிவானா இப்போ வந்து இந்தியாவுடைய அமைவிடம், பருவமழை இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, நீர் வளங்கள், இயற்கை வளங்கள், காடு, வன உயிர்கள் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. போக்குவரத்து தகவல் தொடர்புனா டென்த்தில் அப்படியே கொடுத்துருப்பாங்க இந்த லெசன்ஸு. சரியா? டென்த்து ஸ்டாண்டர்டில் பழசுனா அதாவது ரெண்டு வால்யூம் இருக்கும், இப்போ ஒரே வால்யூம் தான். சரிங்களா? டென்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எல்லா பாடங்களையும் நீங்கள் படிச்சிருங்க. ஈவன் தமிழ்நாடு சம்மந்தமான புவியியல் சம்மந்தமாக நமக்கு தேவை. சரியா? தமிழ்நாடுடைய காலநிலை சம்மந்தமாக இருக்கக்கூடிய தகவல்களும் நமக்கு தேவை. இந்தியாவின் புவியியல் கொடுத்தா அந்த ரெண்டு லெசனும் நம்ம கவர் பண்ணுறோம். ஸோ பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான பாடங்கள் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிங்க. பெரும்பாலான வினாக்கள் ரீசெண்ட் எக்ஸாம்லையும் சரி, இல்லை குரூப் ஃபோர் இருந்தாலும் சரி, போன குரூப் டூவாக இருந்தாலும் சரி, பெரும்பாலான கேள்விகள் டென்த்துலேருந்து கேட்குறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய அந்த லெசன்ஸ் எல்லாமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுறோம். சரியா? இந்த பேரிடர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் லெசன்ஸ் நிறைய லெசன்ஸ் இருக்கும், ஆனால் கண்டென்ட் கொஷின்ஸ் பார்க்கும்போது கம்மியாக தான் இருக்கும். பட் டென்த்தில் இருக்கக்கூடிய கண்டென்ட் அதிகமாக இருக்கும், அங்கிருந்து தான் பெரும்பாலான வினாக்கள் வருது. அப்போ டென்த்து பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய தகவல்களை நல்லா படிங்க. சரியா? இந்தியாவின் புவியியலுக்கு. சரியா? அப்போ இது எத்தனாவது சொன்னேன்? ஏற்கனவே நான்கு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்புகள் சொல்லிட்டேன். அடுத்து ஐந்தாவது, ஃபிஃப்த்து. சரியா? டென்த்து ஸ்டாண்டர்டு, இது டென்த்து ஸ்டாண்டர்ட். சரியா? ஐந்தாவது முக்கியத்துவம். ஓகே, இதை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் கரண்ட் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் செலக்ட் பண்ணி படிக்கணுமா சார்? அதே போல் சயின்ஸ் எல்லாமே படிக்கணுமா? அதே போல் எக்கனாமிக்ஸில் எல்லாமே படிக்கணுமா? யூனிட் நைனில் எல்லாமே படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா படிங்க. சரியா? இந்த டாபிக்லாம் டச் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நல்லா படிங்க. நான் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் பற்றி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். சரியா? ஸோ கொஷின்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். நீங்கள் இப்போ தான் புதுசாக படிக்கிறீங்க அப்படின்னா ஆல்ரெடி டெஸ்ட் பேட்ச் சம்மந்தமாகவும் இல்லை தமிழுக்கு கிளாஸ் சம்மந்தமாகவும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஆல்ரெடி குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்ச் பற்றி இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். Avvai test batch group two Tamil மீடியமுக்கான ஒரு டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருப்போம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. தமிழ் ஜிஎஸ் மேக்ஸ் இது எல்லாமே கவர் பண்ணிவிடுவோம். தமிழ் மீடியமில் இருக்கும். Athiyaman academy ப்ளஸ் ஆப்பில் உங்களுக்கு நடக்கும். ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தமிழுக்கு மட்டும் வீடியோ கிளாஸஸ் வேணும் அப்படின்னா தமிழ் சபதம் அப்படின்ற நேமில் வீடியோ கிளாஸஸ் இருக்கும். அதே போல் டெஸ்ட் பேட்சும் தனியாக இருக்கும். சரிங்களா? ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இதே நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நம்பருக்குள்ளேயே அந்த நம்பருக்கு வீடியோ கிளாஸஸோ இல்லை டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரியா?
இப்போ உங்களுக்கு இந்த சிலபஸ் ப்ரிலிம்ஸ்க்கான சிலபஸ் இருக்கு இல்லையா, இந்த சிலபஸில் எக்கனாமிக்ஸா இல்லை கரண்ட் அஃபேர்ஸா இல்லை சயின்ஸா அப்படின்னு கேட்கும்போது இதில் முக்கியமான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் படிச்சுட்டு அப்புறம் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறம் இப்போ அஞ்சு டாபிக் சொல்லிட்டுனா ஆறாவதாக சயின்ஸில் வரும்போது சிக்ஸ்த்து, சரிங்களா, சயின்ஸில் முக்கியமான டாபிக், அதாவது பயாலஜியில் இங்கே மரபியல் கொடுத்துருக்காங்களா, அப்புறம் உடல் இயங்கியல், உணவியல், உடல் நலம் சார்ந்த சுகாதாரம், மனித நோய்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த நோய்கள் சம்மந்தமான தகவல்கள், உடல் நலம் சம்மந்தமான தகவல்கள், உடல் இயங்கியல் சம்மந்தமான தகவல்கள்லாம் கேட்டுருவாங்க. உங்களுக்கு பயாலஜிக்கு வேற ஸ்டடி நம்ம கொடுத்துருப்போம். ஆறுலேருந்து பெரும்பாலும் பத்து வரலையும் இருக்கக்கூடிய லெசன்ஸ் படிங்க. லெவன்த் டுவெல்த்லேயும் உங்களுக்கு நோய்கள் சம்மந்தமாக கொடுத்துருப்பாங்க. பட் அப் டு டென்த் முதல்ல நம்ம கட் ஆஃப் ரெடி ஆகணும்னா டென்த் வரலையும் இருக்கக்கூடிய லெசன்ஸை நல்லா படிங்க. சரியா? அதுக்கு நோட் பண்ணிக்கோங்க. பயாலஜியை ஃபஸ்ட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரிக்கு போங்க. கெமிஸ்ட்ரி படிக்கும்போது தனிமம், சேர்மம், அமிலம், காரம் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ரொம்ப டீட்டெயில்டாக இருக்குது அப்படின்னா அமிலம், காரம் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. சரிங்களா? அமிலம் காரம் டாபிக்லாம் திரும்ப திரும்ப கேட்பாங்க, திரும்ப திரும்ப கொஷின்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. அதே போல் தனிமம் சேர்மம்ல என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். அப்புறம் ஃபிசிக்ஸுக்கான சிலபஸ் நிறைய கொடுத்துருப்பாங்க. இதில் கொஷின்ஸ் எங்கெங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, இப்போ வெப்பம் சம்மந்தமாக கேட்டிருக்காங்க, விசை சம்மந்தமாக கேட்டிருக்காங்க, இயக்கம் சம்மந்தமாக கேட்டிருக்காங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸ்லாம் கவர் பண்ணுங்க. சரியா? அதுக்கப்புறம் லெசன்ஸ்க்கு இன்டெப்த்தாக போங்க. அப்புறம் சயின்ஸ் எல்லாம் படிக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னா புக் பேக்காவது நல்லா படிங்க. சரிங்களா? ஸோ இது ஆறாவது. ஸோ இருக்கக்கூடிய ஒன்பது டாபிக்ஸ் இருக்கு இல்லையா, ஒன்பது டாபிக்ஸில் இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ஆறு, இந்த ஆறில் படிங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரியா? அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய டாப்பிக்கை நான் அப்படியே விட்டுறவா அப்படின்னு கேட்டால் அப்படியே விட்டுறக்கூடாது. சரியா? இப்போ எக்கனாமிக்ஸ் போகும்போது எக்கனாமிக்ஸில் லெவன்த் டுவெல்த்தில் முக்கியமான லெசன்ஸ் இருக்கும், அதை படிங்க. சரியா? இங்கே இருக்கு இல்லையா ஏழாவது முக்கியத்துவம். ஓகே, ஏழாவது முக்கியத்துவம் பொருளாதாரத்தை கொடுங்க. அதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக வர மாதிரி படிங்க. சரியா? பெரும்பாலான தகவல்கள் அப்படி தான் கேட்குறாங்க. இப்போ ஐந்தாண்டு திட்டமாக இருக்கலாம், ரீசெண்டாக இருக்கக்கூடிய திட்டங்களாக இருக்கலாம், வளர்ச்சி திட்டங்களாக இருக்கலாம். இது தமிழ்நாடு சம்மந்தமாக வரும், இந்தியா சம்மந்தமாக வரும். ஸோ ஏழாவது முக்கியத்துவம் இதுக்கு கொடுங்க. சரியா? இப்போ குரூப் டூக்கு மட்டும் செலக்டிவாக தமிழ்நாட்டுடைய வளர்ச்சி நிர்வாகம் இந்த டாபிக் ரொம்ப முக்கியமாக இருக்கிறதுனால இதுலேருந்து கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும். சரியா? அப்போ இந்த கேள்விகள் நமக்கு பெரும்பாலும் பரிச்சயம் இல்லை அப்படின்னாலும் இது இது இதெல்லாம் இம்பார்ட்டண்டாக நம்ம கவர் பண்ண முடியும் அப்படின்னு பாருங்க. சரியா? ஸோ எட்டாவது முக்கியத்துவம் இதுக்கு கொடுங்க. சரியா? எட்டு ஒன்பது ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் கூட பண்ணிக்கலாம், அதாவது மாற்றி கூட நீங்கள் படிச்சலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு போங்க. சரியா? ஒன்பதாவது முக்கியத்துவம் எதுக்கு கொடுக்க சொன்ன? கரண்ட் அஃபேர்ஸ்க்கு கொடுங்க.
சரியா? கரண்ட் அஃபேர்ஸும் எப்படி நீங்கள் படிக்கணும் அப்படின்னா, கொஷின் பேப்பரில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸில் திடீர்னு பத்து கொஷினும் கேட்கலாம், திடீர்னு நாலு கொஷினும் கேட்கலாம், இல்லை எட்டு கொஷினும் கேட்கலாம், பன்னெண்டு கொஷின் கூட கேட்கலாம். இவ்வளோ தான் கேட்பாங்க அப்படின்ற ஒரு கணக்கு கிடையாது. எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சொல்கிறேன். பட் இதுவரையிலும் கேட்கப்பட்ட வினாத்தாள்களில் எப்படி கேட்குறாங்க, கேட்டிருக்காங்க அப்படின்றத வச்சு தான் நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், இப்படிலாம் கேட்டிருக்காங்கன்றதை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். சரியா? ஸோ முடிஞ்ச வரையும் என்ன பண்ணுறீங்க, மேக்ஸிமம் என்ன எஃபோர்ட் கொடுத்து ப்ரியாரிட்டி வைஸ் நான் இப்போ சொல்லிட்டேன். இருக்கக்கூடிய பத்து யூனிட்டுக்கும் என்ன ஆர்டர், ஃபஸ்ட்டு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். பத்து யூனிட் இருக்குது, இதில் மேக்ஸு கம் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி அது ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டேன். ஒன்றுக்கும் மேலே அதுதான் தலையாய கடமை. மேக்ஸ் வந்து இருபத்தஞ்சி கொஷின் தலையாய கடமையாக நீங்கள் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒன்பது யூனிட்டை உங்களுக்கு ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டேன், இது இதெல்லாம் இது இதெல்லாம் படிக்கணும் அப்படின்ட்டு. சரியா? இதில் எது இதெல்லாம் முக்கியமோ அந்த லெசனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு நான் டெஸ்ட் பேட்ச்லேயும் கொடுக்க போகிறேன். சரிங்களா? டெஸ்ட் பேட்சுக்கான பிளானே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி கொடுத்துருப்போம் அப்படின்னா, இந்த லெசன்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது இந்த ஒட்டுமொத்த சிலபஸில் என்ன ஆர்டரில் நீங்கள் படிக்கலாம், என்ன வெயிட், என்னென்ன லெசன்லாம் மிக்ஸ் பண்ணி படிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருப்போம். சரியா? டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு டார்கெட் இருக்கும், ஹண்ட்ரட் டேஸ் பிளான் கொடுத்துருப்போம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ ஆல்ரெடியே இதை பற்றி டீட்டெயில் நான் கொடுத்துருப்பேன். படிக்கிறதுக்கு எனக்கு புக் இல்லை சார், இப்போ நான் சொன்ன சிலபஸில் ஒவ்வொரு டாப்பிக்கும் இந்த சிலபஸ் இருக்கு இல்லையா, இந்திய பொருளாதாரம்னா இந்த டாப்பிக்கு படிக்க வேண்டிய வேர் டு ஸ்டடியை பேஸ் பண்ணி புக்கில் என்ன லெசன்ஸ் படிக்கணுமோ அது புக்காக இருக்கும். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் அப்படி தான். சயின்ஸா ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, பயாலஜி தனியாக. தமிழ் ஆறுலேருந்து ஸ்டாண்டர்ட் வைஸ், தமிழ் மட்டும் ஸ்டாண்டர்ட் வைஸ் இருக்கும். மீதி எல்லாமே சிலபஸ்க்கு எப்படி படிக்கணுமோ வேர் டு ஸ்டடியை பேஸ் பண்ணியிருக்கும். ஹிஸ்ட்ரியா ஹிஸ்ட்ரியில் இந்த லெசன்ஸ்லாம் படிக்கணும், ஐஎன்எம்மா இந்த லெசன்ஸ்லாம் படிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் தமிழுக்கும் அதே போல் மேக்ஸ்க்கும் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. படிக்கிறதுக்கான புத்தகம் வே வேணுன்றவங்க இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக இருக்கக்கூடிய புக்ஸை வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆஃபர் சம்மந்தமாக தனி வீடியோ நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணுறவங்க ஒரு டூ டேஸ் வெயிட் பண்ணி கூட புக்கை ஆர்டர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வேணுன்றதை இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதாவது புக்ஸ் சம்மந்தமாகவும் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? ஸோ இதில் ரீசெண்டாக என்ன மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வேர் டு ஸ்டடி ரொம்ப முக்கியமாக தெரியாதவங்க ஆல்ரெடியே போட்டிருப்போம், அதை பார்த்து படித்தாலும் சரி, இல்லை லேட்டஸ்ட்டாக எனக்கு வேணும் சார் மறுபடியும் அப்டேட் பண்ணுங்கள், நான் புதுசாக படிக்கிறேன் அப்படின்னாலும் வீடியோக்குள்ள கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அப்டேட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய நூறு நாளை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி படிக்கிற மாதிரி பிளான் பண்ணுங்கள். ஒரு யூனிட் அப்படியே படிக்கிறேன், ஒரு வாரத்துக்கு நான் அப்படியே யூனிட் எயிட் படிக்கிறேன், அடுத்த வாரம் பாலிட்டி படிக்கிறேன், அப்படி படிக்காதீங்க. தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இது மிக்ஸ்டாக இருக்கணும். அந்த ஜிஎஸ்லேயும் நான் இப்போ சொன்ன மாதிரி யூனிட் எயிட்டை ஃபஸ்ட்டு வாரம் வைங்க, அடுத்த வாரம் அதாவது யூனிட் எயிட்டை ஒரு ரெண்டு நாள் படிங்க, அப்புறம் அடுத்த நாள் பாலிட்டி படிங்க, அடுத்த ரெண்டு நாள் வந்து ஹிஸ்ட்ரி படிங்க, அடுத்த ரெண்டு நாள் ஐஎன்எம் படிங்க. இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ஆறு முக்கியமான ஏரியாக்களை திரும்ப திரும்ப படிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி டேஸில் நிறைய தகவல்கள் நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க. அப்புறம் கண்டிப்பாக வந்து பழைய வினாத்தாள்களை பார்க்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க, அது நமக்கு பெரிய அளவில் கை கொடுக்கும். சரியா?
ஓகே, ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு முழுமையாக நம்புகிறேன். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் அப்டேட் பண்ணுறேன். புக்ஸ் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க, இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்சுக்கான பிளான், ஸ்டடி பிளான் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன், யூடியூப்லேயே போட்டிருப்பேன். ஸோ புதுசாக நான் வீட்டிலேருந்து படிக்கிறேன் சார், இந்த பிளானை ஃபாலோ பண்ணி படிக்கணும்னா நீங்கள் பிளானை டவுன்லோட் பண்ணி வீட்டிலேருந்தே கூட படிக்கலாம். சரிங்களா? டெஸ்ட் பேட்ச் வேணும்னா மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணியிருப்போம். தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ், அதாவது ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் கம்ப்ளீட்டாக தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ் இருக்கும், டீட்டெயில்டு கிளாஸாக இருக்கும். வேணுன்றவங்க தமிழுக்கான கிளாஸோ இல்லை தமிழுக்கு மட்டும் தனியாக டெஸ்ட் பேட்ச் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. புக்ஸ் வந்து இங்கிலீஷ் மீடியம்லேயும் இருக்குது. சரியா? Okay, thank you. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் வீடியோக்குள்ளே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சிலபஸ்க்கான பிடிஎஃப் வீடியோக்குள்ளே அப்டேட் பண்ணுறேன். சரியா? டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா. Okay, thank you.